I know you told your friend you're not okay. And tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a smile until I look away. But I've known you too long, it hurts to watch your blue eyes fade to gray as you fade away. As you fade away.
Yeah, I'm about to fade away, cause every time I wake up I feel like it's Monday. Something's going wrong with all the chemicals up in my brain. All of a sudden I don't look at anything the same way. Gotta build up of my thoughts sitting in an ashtray. I'm sorry that I'm so inconvenient, okay. Just let me be me and I'll stay out of your way. I can see the way you look at me, I'm such a disgrace. I never really asked to be brought into this place. You wanna love me? Well then baby I have a taste. All the highs and the lows, no you'll never be the same. I don't really wanna hurt you, but I can't control the pain. If you're sticking by my side, maybe we could be okay. Okay, okay, maybe you could be the change I need today. I promise that I've never felt this way. I really hope that you will choose to stay through all the pain.
I know you told your friend you're not okay. And tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a smile until I look away. But I've known you too long, it hurts to watch your blue eyes fade to gray as you fade away. As you fade away. As you fade away. As you fade away.
I think I need help, I'm going through hell. I fake like I'm fine, but I know you can't tell. Like nothing I felt, my mind overwhelms. I think that I'm broken, but I hope you can't help. I know I'm not perfect, but some days I feel far more.
வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஈகோ ஸ்போர்ட்ஸுங்க, titanium top end model வண்டி, மினி எக்ஸ்யூவின்னு சொல்லுவாங்க. இப்போ வரைக்கும் மார்க்கெட்டில் நம்பர் ஒன்னாக இருக்கிறது இந்த ஈகோ ஸ்போர்ட்ஸ் தான். வாங்க அதோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாம் பார்த்துடலாம்.
ரீபெயிண்ட்டு, அடிபாடு, ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லைங்க. கிலோமீட்டர் இதோட வண்டி கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. அதே மாதிரி ஆடியோ சிஸ்டம் பார்த்தீங்கன்னா பக்கா குவாலிட்டியாக இருக்குது. இருங்க சவுண்ட் வச்சு பாருங்க, பாருங்க.
தீர்க்கவா ஒரு முட்டாள் மேகமா உன்னை சுத்தி வாழவா உன் காலமா.
சீட் பார்த்தீங்கன்னா பக்கா குவாலிட்டியாக இருக்குங்க. அது வண்டி எக்ஸ்டீரியல் இன்டீரியல்லாம் குட் குவாலிட்டியில் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா டாப் கேரியர் ஒன்று எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸை போட்டிருக்காங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ஒரு எழுபது தொண்ணூறு எழுபது எண்பது பர்சன்டேஜ் கண்டிப்பாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு கம்பெனியில் ஈகோ ஸ்போர்ட்ஸ் நம்பர் டூ வந்து எண்டவர், அதாவது Endeavour first, Eco Sports second. ரெண்டு வண்டியுமே ஸ்போர்ட்ஸ் வண்டிங்க, அடிச்சுக்கவே முடியாது. அதாவது நான் இதில் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ அட்ஜஸ்ட் மிரர் வந்துருங்க. சைடு இண்டிகேட்டர், இதுலேயே சைடு இண்டிகேட்டர் வந்துடும். வாங்க இன்ஜின் ரூம் பார்த்துடலாம். இதோட இன்ஜின் ரூம் பார்த்தீங்கன்னா இன்னும் வரைக்குமே சீல்டு இன்ஜின் தாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் எடுத்திருக்காங்க, இது வரைக்குமே சீல்டு இன்ஜினாக தான் இருக்குது. இன்னும் ஒரு வேளை கூட பார்க்கலாம் அவங்க. கிலோமீட்டரும் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எட்டாயிரம் தான் ஓடி இருக்கு. வண்டி புது பேட்டரி போட்டிருக்காங்க, டர்போ எல்லாமே பக்காவாக இருக்குது. இந்த ஃப்ரண்ட் லைட் ஹெட்லைட் மட்டும் கொஞ்சம் பேடாக இருக்குங்க, அது மட்டும் பார்க்க வேண்டியது இருக்கும். மற்றபடி சும்மா ஸ்க்ராச்சஸ், டென்ட்டு அது மாதிரி அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லை வண்டியில். வண்டி பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், பேனட்லாம் பார்த்துங்க, ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இல்லை. கம்பெனியில் வந்து ஒரிஜினாலிட்டியாக தான் இருக்குது. இந்த வண்டியோட மார்க்கெட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சே முக்கால் ஆறு ரூபா வரைக்கும் வித்துட்டு இருக்குங்க. ஆனால் நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல கேட்குற விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு இருபத்தி அஞ்சு தான் கேட்குறாப்புல. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட் பிரைஸ்ல அஞ்சே முக்கால் ஆறு ரூபா வரைக்கும் வித்துட்டு இருக்குங்கண்ணா. நாங்கள் அவ்வளோலாம் கேட்கல. ஹர்ஷா கார்ஸை பொறுத்தளவுக்கு அஞ்சே கால் லட்சம் தான் கேட்குறாப்புல. அது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல எல்லாம் நெகசிபிள் தான். நேரில் பணத்தோட வாங்க, முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ. ஆனால் அதனால நான் நேரில் வந்து பாருங்க, உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அனுசரித்து பண்ணி தரோம். நான் அதே மாதிரி மார்க்கெட்டில் கம்பேர் பண்ணி பாருங்க, இந்த வண்டியோட மார்க்கெட் எவ்வளோ போயிட்டு இருக்கு, இவங்க எவ்வளோ கேட்குறாங்க, இவங்க எச்சா கேட்குறாங்களா கம்மியாக கேட்குறாங்களா பார்த்துட்டே வந்து வாங்குங்க.
பார்த்தீங்கன்னா இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு கோல்டு காயின் ஆஃபர் இருக்குது, டீசல் டேங்க் ஃபுல் பண்ணி தருவாப்பில், இன்சூரன்ஸ் இல்லையா இன்சூரன்ஸ் போட்டு தருவாப்பில். உங்களுக்கு என்ன பெஸ்ட்டாக பண்ணி தர முடியும். ஆடி ஆஃபர் இப்போ போயிட்டு இருக்குன்னா ஆடி ஆஃபருக்குள்ளே வந்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தங்க கோல்டு காயின் ஃப்ரீயாக தருது. காருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு காயின் ஆஃபர் போயிட்டு இருக்கு. அப்படி இல்லையா டீசல் டேங்க் ஃபுல் பண்ணி தரணுமா பண்ணி தரோம். அப்படி இல்லையா இன்சூரன்ஸ் போடணுமா இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துறோம். இதில் ஏதாவது ஒன்று பண்ணி பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவோம்னா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் எவ்வளவோ போயிட்டு இருக்குங்கண்ணா. இதே வண்டி எங்களுக்கு கால் பண்ணி ரொம்ப பேர் கேட்டிருக்காங்க. ஆனால் அவங்களோட Contract No எங்கள்கிட்ட இல்லை. இந்த வீடியோ பார்க்குறவங்க கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். அதாவது இன்னைக்கு வர்ற வண்டியை நாங்கள் எடுத்துகிட்டு வரும்போதே உங்களுக்கு வீடியோ போட்டுருவோம் நம்மளோட சேனலில். அதாவது HARSHA CARS சேனலில் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை டச் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஆனால் இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க் லோன் வேணாலும் போட்டுக்கலாம்ண்ணா. திருப்பூர் லோக்கல் கஸ்டமராக இருந்தால் ஃபினான்ஸ் வேணாலும் பண்ணிக்கலாம்ண்ணா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஐம்பதாயிரம் ரூபா வண்டிக்கு லோன் போடுறோம், அஞ்சு லட்ச ரூபா வண்டிக்கு லோன் போட்டு தரோண்ணா. அதாவது பார்த்தீங்கன்னா லோக்கல் கஸ்டமராக இருந்தால் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறாங்கன்னா இருபத்தாயிரம் ரூபா லோன் போட்டு கொடுத்துருவோம். அப்படின்னா பாதிக்கு பாதி ஐம்பதாயிரம் ரூபா இங்கே ஒரு லட்ச ரூபாய்க்கு வண்டி எடுக்கிறீங்களா ஐம்பதாயிரம் ரூபா லோனு அப்படி நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். லோக்கல் திருப்பூர், அதாவது லோக்கல் கஸ்டமராக இருக்கணும். அதே மாதிரி பேங்க் கஸ் பேங்க் லோன்னா உங்களுக்கு ஆதார் கார்டு பேன் கார்டு கொடுத்தீங்கன்னா உங்கள் சிபில் செக் பண்ணிட்டு உங்களுக்கு எவ்வளோ எலிஜிபிள் இருக்குது, சிபில் கரெக்டாக இருக்கா, நீங்கள் கட்ட முடியுமா, அதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு லோன் வேணாலும் பண்ணி கொடுத்துருவோண்ணா. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு கம்பெனியில் நம்பர் ஒன்றுண்ணா. அதாவது பார்த்தீங்கன்னா ஈகோ ஸ்போர்ட்ஸு வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் இருக்கட்டும், அதோட ஸ்பெசிலிட்டியாக இருக்கட்டும், எல்லாமே பக்காவாக இருக்கும். அது ஆடியோ சிஸ்டம்லாம் வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதனால தான் இப்போ உங்களுக்கு வெளியே கூப்பிட்டு போய் ரன்னிங் ஷர்ட்டே எடுத்து காமிக்கிறேன். ஏன்னா எல்லாருமே உள்ளே போட்டிருக்கீங்க, வெளியே கொஞ்சம் எடுத்து போடுங்க, வெளியே எடுத்து போடுங்க அப்படின்ட்டு ரொம்ப பேர் சொல்லியிருந்தாங்க. நான் இதோட ஹார்ஸ் பவர் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது பிஹெச்பிண்ணா. அதே மாதிரி மைலேஜ் பார்த்தீங்கன்னா மைலேஜ் பார்த்தீங்கன்னா பதினெட்டு டு பத்தொம்போது கேரண்டியாக கிடைக்குங்கண்ணா. உங்களுக்கு வண்டி ஓட்டுறதுக்கு அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது. ஏபிஎஸ் பிரேக் இருக்குண்ணா, ஏர் பேக் இருக்குது, அலாய் இருக்குது. நான் இங்கே பாருங்க எப்படி வந்து முன்னாடி தான் வந்து நிற்பாங்க. நம்ம திருப்பூரை பொறுத்தளவுக்கு வண்டியை ஓட்ட முடியாதுண்ணா. வந்து எல்லாம் உள்ள டப்புன்னு முட்டிட்டு ஐயோ என்னங்க சாரிங்க அப்படிம்பாங்க. நம்ம அதெல்லாம் கேட்டு நம்ம போய் டிங்கர்கிட்ட கொடுத்து நம்ம வேலை பார்த்தோம்னா அதெல்லாம் சொல்லுவார், ஏங்க எதுக்கு பத்தாயிரம் வருங்க இருபதாயிரம் வருங்கன்னு. அதனால பார்த்து ஓட்டிக்கிறது நல்லது திருப்பூரை பொறுத்தளவுக்கு. நம்ம வந்து டாப்பிக்கே மறந்துட்டோம் பார்த்தீங்களா. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்கண்ணா. ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்க டபுள் ஓனரில் இருக்குது. பாருங்க இந்த வண்டியோட பவரை நான் காமிக்கிறேன் பாருங்க. வண்டி நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த செலவுமே இல்லைங்கண்ணா. லெஃப்ட் சைடு எண்டு நாய்ஸ் மட்டும் லைட்டாக வருது, அது மட்டும் வீக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். அதை மட்டும் பார்த்துக்கணும். அது நம்ம நீங்கள் பார்க்கறதாலும் சரி, அண்ணா அப்படி மாற்றி கொடுங்கண்ணான்னு அண்ணன்ட்ட சொன்னாலும் சரி பண்ணி கொடுத்துருவாப்புல. என்றைக்குமே நம்ம சொல்கிறதா செய்வோம், சொல்ல செய்கிறதா சொல்லுவோம்.